குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஃபெஞ்சல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள புதுச்சேரியில் அனைத்து அரசு தனியார் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் முகாம்களாக மாற்றம் செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் எழில்குமார் வழங்கிட கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். அங்குள்ள கள சூழல் எப்படி இருக்கிறது? இது தொடர்பான முழு விவரங்கள்.
ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்திருந்தாலும் ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநில மக்களின் வாழ்க்கையை மூழ்கடித்துள்ளது என்றே கூற வேண்டும். ஏனெனில் நேற்று முதல் தற்பொழுது வரை தொடர்ச்சியாக கனத்த மழை பெய்து வருகிறது. இந்த கனத்த மழையின் காரணமாக புதுச்சேரி ஒட்டுமொத்தமாக அதாவது வெள்ளக்காடாக மாறியுள்ளது. பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். மேலும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் கடுமையாக அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பல்வேறு பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளன. இதேபோல் புதுச்சேரி மாநிலம் முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அங்கங்கே மரங்களை அதாவது சாலைகளில் வேரோடு சாய்ந்த மரங்களை அப்புறப்படுத்துவதான பணிகளை தீயணைப்புத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வெள்ளமானது வடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் அதாவது கடற்கரை வழியாக இந்த வெள்ள நீரானது வடிவதற்கான வாய்ப்பு இல்லாததன் காரணமாக தற்பொழுது இந்த மழை நீரானது அங்கேயே தேங்கியுள்ளது. மேலும் இது வெளியேறுவதற்கான வாய்ப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இந்த பெஞ்சல் புயல் பாதிப்புகளை சரி செய்யும் வரை புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், இதேபோல் தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு முகாம்களாக மாற்றப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தற்பொழுது உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த கல்வி நிறுவனங்கள் அனைத்தையும் முகாம்களாக மாற்றி திறந்து வைக்கவும் மாவட்ட ஆட்சியரானது ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதாவது இந்த புயலை எதிர்கொள்வதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலும் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர், வீடுகளிலே பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே வீடுகளில் இந்த பாதிக்கப்பட்டுள்ளவர்களை அப்புறப்படுத்தி அருகில் உள்ள முகாம்களில் தங்கவும் புதுச்சேரி அரசு சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த முகாம்களில் தங்க வைக்கப்படுவதன் காரணமாக நாளை புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் அந்த அறிவிப்பானது விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பெஞ்சல் புயலை எதிர்கொள்வதற்காக புதுச்சேரி அரசு சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது. இப்படி இருந்தாலும் ஆனால் எதிர்பாராத விதமாக, அதாவது கனத்த மழை புதுச்சேரி வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஒரே நாளில் அதிகப்படியான மழை பொழிவு பெய்தது. இதன் காரணமாக எந்த மாதிரியான அரசு நடவடிக்கை எடுத்திருந்தாலும் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தற்போது புதுச்சேரியில் மிதக்கிறது. இந்நிலையில் இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி காரில் சென்றவாறே தற்பொழுது பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்து வருகிறார். தொடர்ச்சியாக அரசுத்துறை அதிகாரிகளிடம் தொடர்ச்சியாக தொலைபேசி வாயிலாக பேசி பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். மேலும் தாழ்வான பகுதியில் உள்ளவர்களை உடனடியாக அப்புறப்படுத்தி தங்கும் முகாம்களில் அவர்களை தங்க வைக்க வேண்டும் எனவும் ஒரு உத்தரவை முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கூற வேண்டும் என்றால், இந்த புயல் கரையை கடந்திருந்தாலும் தொடர்ச்சியாக கனமழை மற்றும் வெள்ளம் சூழ்ந்துள்ளதன் காரணமாக ஒட்டுமொத்த புதுச்சேரி மாநில மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. எப்பொழுது இந்த சூழ்ந்துள்ள மழை நீரானது வடியும், எப்பொழுது இயல்பு நிலைக்கு புதுச்சேரி திரும்பும் என்ற ஒரு ஏக்கத்தோடும் ஒரு சோகத்தோடும் புதுச்சேரி மக்களின் மனநிலையாக தற்பொழுது உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி எழில்குமார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.